அப்ப அம்பாளுக்கு எண்ணற்ற ரூபங்கள் உண்டு. அதனாலதான் அபிராமப்பட்டர் சொன்னாரு, அனந்த ரூபிணி அனந்த நாமினி அப்படின்னு சொன்னார். அனந்த நாமினி அப்படின்னு என்ன அர்த்தம்? எண்ணற்ற பெயர்களை உடையவள் அம்பாள். அனந்த ரூபிணி அப்படின்னா எண்ணற்ற வடிவங்களை உடையவள். ஆனா சிவனும் சக்தி எப்படி இருப்பாங்க பாருங்க. சிவனுக்கு ஒரே ஒரு ரூபம் தான் உண்டு, சிவலிங்க வழிபாடு மட்டும்தான். எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் மூலவராக இருக்கும் பொழுது லிங்க வழிபாடாக இருக்கும், உற்சவராக இருக்கும்போது நடராஜரா நம்ம வழிபாடு செய்வோம். ஏன்னு கேட்டோம்னு கேளுங்க, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. சிவன் வந்து எப்பொழுதுமே நிலைத்தன்மை உடையவர். நிலைத்தன்மையுடைய பொருளுக்கு வந்து ஒரே ஒரு வடிவம் மட்டும்தான் இருக்கும். ஆனா சக்தி என்பவள் பாருங்க இயங்குதன்மை உடையவள். சக்தி பல ரூபமாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தாதான் நம்ம நிறைய வழிபாடு செய்ய முடியும். அதாவது நிறைய இடத்துல உபயோகப்படுத்த முடியும். இப்ப கரண்ட் இருக்குது, அந்த கரண்ட் ஃபேனுக்கு வேணும். நம்ம வீட்டில் ஏசி ஓடுச்சுன்னா ஏசிக்கு வேணும், ரெஃப்ரிஜிரேட்டருக்கு வேணும். அப்ப அந்த கரண்ட் ஒன்று தான், அது என்னவா யூஸ் பண்றோம் பாருங்க, ஃபேனுக்கு யூஸ் பண்றோம், ரெஃப்ரிஜிரேட்டருக்கு யூஸ் பண்றோம், அயன் பண்ண கரண்ட் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? இப்படி வீட்டில் எதை யூஸ் பண்ணாலும் வாஷிங் மிஷின் போட்டால் அதுக்கும் யூஸ் பண்றோம். அப்புறம் சக்தி ஒன்று தான். இந்த சக்தியை பல வடிவ பல வடிவங்களிலே பிரிஞ்சு வந்தால் நம்ம உபயோகப்படுத்த முடியும். அது மாதிரி அம்பாள் ஒருவள் தான் அவருடைய சக்தி எண்ணற்ற ரூபங்களிலே பிரிந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வருகிறது. அதனால தானே அவருடைய பெயர்கள் பல வடிவங்களாக பல ரூபங்களாக இருக்கிறாள். அதனால தான் அபிராமப்பட்டர் பாடுவாரு, சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச்சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றரும் கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமரதோதரி அமலை ஜெகஜால சூத்ரி அகிலாத்மகாரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வனராஜ சுகுமாரி கௌமாரி உதுங்க கல்யாணி புஷ்பாத்திரா புயபாணி தொண்டர்கள் கருள் சர்வாணி வந்தரி மலர் பிரமராதி துதி வேத ஒளி வள திரு கடவூரில் வா அப்படின்னு அம்பாளுடைய எண்ணற்ற நாமங்களை சொல்கிறார் பாருங்க. சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச்சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுழற்சனி சாற்றரும் கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமரதோதரி அமளி ஜெகஜால சூத்ரி அகிலாத்மகாரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வனராஜ சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பாத்திரா புயமானி தொண்டர்கள் கருள் சர்வணி. இத்தனை நாமங்கள் இருக்குதான். இத்தனை நாமங்களை சொல்லி முடிச்சு கடைசியில சொல்றாரு, இத்தனை நான் சொல்லி முடிச்சுட்டேனா? இல்லை, இது அபிராமி அம்மை பதிகத்துல சொல்றாரு. அபிராமி பட்டர் வந்து அம்மை பதிகத்துல இதை சொல்றாரு. அபிராமி அந்தாதியில சொல்றாரு, நாயகி நான்முகி நாராயணிகை நளின சம்பவி சாம்பவி சங்கரி சாமளை சுவாதி நச்சு வாயகி மாலினி ஆயகியாதி உடையாள் அரணம் சரண் நமக்கே அப்படிங்கிறார். இப்படி எண்ணற்ற நாமங்களை உடைய அபிராமியுடைய பாதங்கள் தான் நமக்கு சரணமாக இருக்கக்கூடியது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அம்பாளுடைய வழிபாடு என்பது நமக்கு எதற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எண்ணற்ற நாமங்களை உடைய அம்பாளுடைய வழிபாடு எண்ணற்ற நேரங்களிலே தேவைப்படுகிறது. நம்முடைய பாரத பூமி என்பது மிகச்சிறந்த ஆன்மீக பூமி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல எண்ணற்ற அருளாளர்களும் அன்பர்களும் வாழ்ந்து ஆன்மீகத்தையும் அன்பையும் தமிழையும் வளர்த்து சென்றார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியிலே முதன் முதலாக தோன்றிய வேதங்கள் என்று சொன்னால் நான்கு வேதங்கள், ரிக், யசு, சாமம், அதர்வணம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வேதங்களில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் மிக நுட்பமாக சொல்ல வேண்டும், மிக எளிமையாக சொல்ல வேண்டும், கதை வடிவத்திலே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டு காப்பியங்கள் எழுதப்பட்டது. ஒன்று கம்பராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். கம்பராமாயணம் எதை அடிப்படையாக கொண்டது பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்து தர்மம் இரண்டு விஷயங்களை அடிப்படையாக கொண்டது. ஒன்று வந்து விதித்தன செய்தல், மற்றொன்று விலக்கியன ஒழித்தல். விதித்தன செய்தல், மற்றொன்று விலக்கியன ஒழித்தல். விதித்தன செய்தல் என்று சொன்னால் எதுவெல்லாம் அறமாக சொல்லப்பட்டதோ அதன்படியாக நின்று நடந்து ஒழுகுவது விதித்தன செய்தல். அதன்படியாக எழுதப்பட்டதுதான் கம்பராமாயணம். அதனுடைய காப்பிய தலைவனாக வந்த ராமபிரான் பார்த்தீங்கன்னா அறத்தின் வழியாக நடக்கக்கூடியவனாக இருப்பான். இப்ப ராமன் பிறந்த போது நினைச்சாராம், அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, நம்ம பசங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ண பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. வாழ்க்கையில சின்ன பசங்களுக்கு இந்த காலத்துல பிடிக்கவே பிடிக்காத ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு கேட்டால் அட்வைஸ் தான். அப்ப ராமபிரான் பார்த்தாராம், இவனுக்கு அட்வைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை, அப்படி பண்ணு இப்படி பண்ணு இப்படி நட, இதை செய் அதை செய், ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நாமளே நேரடியாக போய் பூமியில பிறந்துருவோம். எப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழணுமோ, நீ என்னப்பா சொல்ற வாயில சொல்லிடுவ, செஞ்சு பார்த்தவங்க தானே தெரியும், நம்ம சாதாரணமாக சொல்ற வார்த்தை. அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. நான் கடவுளாக இருந்தாலும் மனிதனாக என்னுடைய பவர் எந்த நேரத்திலையும் யூஸ் பண்ணிக்காம ஒரு மனிதனாகவே வாழ்ந்து காட்டி உங்களுக்கெல்லாம் வழிகாட்டி விட்டு செல்கிறேன் அப்படின்னு பிறந்தவர் தான் ஸ்ரீராமன். அடுத்ததாக மகாபாரதம். மகாபாரதத்தை எப்படி எழுதினாங்கன்னு பார்த்தோம்னா, எதுவெல்லாம் அறம் அல்லாததாக சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் செய்யாமல் இருப்பது. ஒன்று அறத்தை செய்யணும், இன்னொன்று அறம் அல்லாதவற்றை செய்யாம இருக்கணும். இப்ப செய்யாம இருந்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகே, நாம வந்து தப்பு பண்ண மாட்டோம், தப்புகளை நான் செய்ய மாட்டேன்னு இருந்தாலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகே ஆயிடும். அதுக்கப்புறம் சரியானதை செஞ்சோம்னா அடுத்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இப்போ டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சரிங்களா? அப்போ எப்படியெல்லாம் சரியாக நடக்கணும் என்று சொல்வது கம்பராமாயணம்.
அதற்கப்புறம் மகாபாரதத்தோட காப்பிய தலைவனாக வரக்கூடியவன் துரியோதனன். அதெல்லாம் கண்டிப்பாக எப்படியெல்லாம் அறம் அல்லாததாக சொல்லப்பட்டதோ அப்படியெல்லாம் அவன் நடந்து காமிச்சான். எதுக்கு அப்படி செஞ்சாங்கன்னா அப்படியெல்லாம் அவன் நடந்து காமிச்சு கடைசியில் அவனுக்கு இப்படி அழிவு வந்துச்சு, நீங்க அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி மகாபாரதம் எழுதப்பட்டது. அப்போ இரண்டு காப்பியங்களில் இருந்து அதற்கப்புறமா உபனிஷத்துக்கள் எழுதப்பட்டது, உபனிஷத்துக்கள் இருந்து புராணங்கள் எழுதப்பட்டது. பதினெட்டு புராணங்கள் பின்னாளில் எழுதப்பட்டது பாருங்க. பதினெட்டு புராணங்கள் இதிலிருந்து தழுவி எழுதப்பட்டது இந்த ரெண்டு காப்பியங்கள் இருந்து. அதுல சிவனுக்குரிய புராணங்கள் என்று சொன்னால் பத்து, பிரம்மாவுக்குரிய புராணங்கள் இரண்டு, நாராயணனுக்குரிய புராணங்கள் நான்கு, சூரியனுக்கு ஒன்று, அக்னிக்கு ஒன்று, மொத்தமாக பதினெட்டு புராணங்கள். சிவனுக்குரிய புராணங்கள் பத்து, நாராயணனுக்குரிய பெருமாளுக்குரிய புராணங்கள் என்று சொன்னால் நான்கு, பிரம்மாவுக்குரிய புராணங்கள் இரண்டு, சூரியனுக்கு ஒன்று, அக்னிக்கு ஒன்று, மொத்தமாக பதினெட்டு புராணங்கள். இதிலே சிவனுக்குரிய புராணங்கள் பத்து, சிவபுராணம், லிங்க புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்மாண்ட புராணம், மச்ச புராணம், வாமன புராணம், மார்க்கண்டேய புராணம், கந்த புராணம், வராக புராணம், கூர்ம புராணம். இதுல பத்து புராணங்கள் சிவனுக்குரிய புராணங்கள். இந்த சிவனுக்குரிய பத்து புராணங்களே முதன்மையானது மார்க்கண்டேய புராணத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்று கந்த புராணம் இருக்குது, கடைசியாக வரக்கூடியது கந்த புராணம். கந்தனை பற்றிய பிறப்பு அவதாரத்தை பற்றி சொல்லக்கூடியது கந்த புராணம். அதுல முழுசுமே கந்தனுடைய அவதாரம் கிடையாது, அதுல எண்ணற்ற விஷயங்கள் நடந்துட்டு வரும். அதுல சிவசங்கீதை அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் கந்த புராணத்தினுடைய கந்த புராணம், அதாவது கந்தனுடைய பிறப்பு அவதாரம் வந்து அதுல வரும். மார்க்கண்டேய புராணத்துல தேவியுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சிவபெருமானே பார்வதிக்கு உபதேசம் செய்வதாக மார்க்கண்டேய மகரிஷியால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ தேவியினுடைய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறது சிவபெருமான் தன்னுடைய வாயாலே சொல்றாராம். எல்லாத்துக்கும் முதன்மையான கடவுள் என்று சொன்னா நம்ம யாரை சொல்றோம்? சிவபெருமான சொல்றோம். இப்போ இவங்க ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்றது, இன்னொரு பெரியவர் என்ன சொல்றாரு? அவ்வளவு பெரியவர், அவரே புகழ்ந்து இவரை சொல்றாருன்னா இவர் எவ்வளவு பெரியவர் அப்படி நம்ம சாதாரணமா சொல்றோம் இல்லையா? ஒரு கம்பேரிசன். இவர் அவ்வளவு பெரியவர், இவரே அவரை புகழ்ந்து சொல்றாருன்னா அது அவர் எவ்வளவு பெரியவரா இருக்கணும் அப்படின்னு அம்பாளுடைய நாமத்தை எடுத்துக்கிறோம். அப்படி சொல்றாரா சிவபெருமான்? என்ன சொல்றாரு பாருங்க, மார்க்கண்டேய புராணத்திலே பதிமூணாவது அத்தியாயத்துல வருகிறது. எழுநூறு ஸ்லோகங்கள் அம்பாளுடைய திருநாமங்களை பற்றி, அம்பாளுடைய அவதார பிறப்பை பற்றி, அம்பாளுடைய பெருமைகளை பற்றியும் சொல்லியிருக்காரு. எழுநூறு ஸ்லோகங்கள். அதற்கு சப்தசதி என்று பெயர். இதை வந்து சிவபெருமானுடைய வாயால எப்படி சொல்றாருன்னே பார்க்கலாம். தேவி, உன்னுடைய நாமம் என்பது எழுநூறு ஸ்லோகங்களால் ஆனது.
பதிமூணு அத்தியாயங்களால் எழுதப்பட்டிருக்கிறது. சப்தம் என்று சொன்னால் ஏழு, சதி என்று சொன்னால் நூறு, seven into hundred seven hundred. இப்ப சப்தசதி அப்படின்னு சொன்னா அது எழுநூறு ஸ்லோகங்களை உள்ளடக்கியது. இது உன்னுடைய நாமங்களையும் பெருமைகளையும் சொல்லக்கூடியது. எவனொருவன் இந்த நாமங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றானோ அவனுக்கு தேவியினுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். இது யார்கிட்ட உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு? சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவங்களுக்கு தேவியுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். எவனொருவன் உன்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கின்றானோ அவனுக்கு வாழ்க்கையில எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அவன் யுத்த காலத்தில் எதிரிகளிடத்திலே போய் அகப்பட்டு கொண்டான் ஆயின், அந்த காலத்துல ஏன் முதல்ல இதை வச்சாங்கன்னா, அந்த காலத்துல போர் நடந்துட்டே இருக்கும். இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் போர் நடந்துட்டே இருக்கும். ஒண்ணு இந்த நாட்டுக்காரங்க அந்த நாட்டுக்குள்ள சண்டை கட்டுவாங்க, அந்த நாட்டுக்காரங்க இந்த நாட்டுக்குள்ள சண்டை கட்டுவாங்க. ஒன்று ஒண்ணு இந்த நாட்டை அவங்க பிடிச்சி வச்சுப்பாங்க, இல்லைன்னா அவங்க நாட்டை இவங்க பிடிச்சி வச்சுப்பாங்க. அப்போ எவனொருவன் தேவியுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கின்றானோ அவன் யுத்த காலத்திலே அவனுக்கு எந்தவித சங்கடமும் ஏற்படாது. ஒருவேளை எதிரிகள் கிட்ட அவன் அகப்பட்டு கொண்டானாயினும் எதிரிகளால் எந்தவித ஆபத்தும் அவனுக்கு ஏற்படாது. நெருப்பினால் சுடப்பட்டவர்களாகி எரிக்கப்பட்டாலும் கூட தேவியினுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தால் நெருப்பு அவனை தீண்டாது. விஷ ஜந்துக்களால் எந்த ஒரு கெடுதலும் அவனுக்கு ஏற்படாது. நவகிரகங்களால் எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. அது மட்டும் இல்லை, எவனொருவன் தேவியினுடைய நாமத்தை நெஞ்சிலே தரித்துக் கொண்டிருக்கிறான், நெஞ்சிலே தரித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தினம் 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 நெஞ்சிலே பாராயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பக்தனுடைய மனதிலே அம்பாள் குடியிருப்பாள். அப்படி நெஞ்சிலே தரித்துக் கொண்டிருப்பான் ஆயின் அவனுக்கு எப்படி இருக்கான்? பூமியில ஒருவன் தோன்றினாலும் அவனால் அழிவு ஏற்படாது. ஆகாயத்திலே தோன்றி இருந்தாலும் அவனால் அழிவு ஏற்படாது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்படிதான் பிறக்கணுங்கிற வரமுறையில யாருமே பிறந்திருக்க மாட்டாங்க இல்லையா? திடீர்னு ஒருத்தர் எதுலேருந்து பிறப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. அப்படி வரம் வாங்கி பிறந்திருப்பாங்க. அதனால முன்னாடியே சிவபெருமானே சொல்வாராம், பூமியிலே ஒருவன் தோன்றினாலும் அவனுக்கு அழிவு என்பது கிடையாது, அவனால வந்து அவனுக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்ய முடியாது. ஆகாயத்திலே தோன்றியவனாக இருந்தாலும் அவனுக்கு கெடுதல் செய்ய முடியாது. மந்திர தந்திர எந்திரிகளால் படைக்கப்பட்டவனாயினும் அவனாலும் அவனுக்கு கெடுதல் செய்ய முடியாது. யாருக்கு கெடுதல் செய்ய முடியாது? எவனொருவன் தேவியுடைய நாமத்தை நெஞ்சிலே தரித்துக் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு இவங்கெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, யங்கன ரட்சி பிச்சி இன்னும் எண்ணற்ற மந்திரங்களால் உருவாக்கப்பட்டவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு கெடுதல் செய்ய முடியாது. தேவியினுடைய நாமம் என்பது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த நாமத்தை எவனொருவன் நெஞ்சிலே தரித்துக் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு கடந்த இப்ப பிறவி மட்டும் இல்லையா, அவனை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா பிறவிலும் தேவி துணை இருப்பாள். துணை இருக்கிறதோடு மட்டும் இல்லை, அவனுடைய சந்ததிகளுக்கும் வழிகாட்டியாக நடந்து கொண்டு சென்று கொண்டிருப்பாளா தேவி. இப்போ தேவியினுடைய நாமம் என்பது அத்தனை சக்தி வாய்ந்தது. அதனால